இந்திய பிரதமர் நரேந்திர மோடி செப்டம்பர் 4, 5ஆம் தேதிகள்ல அதிகாரத்துவ பயணம் மேற்கொண்டு சிங்கப்பூர் வர்றதா சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சு தெரிவிச்சிருக்கு. பிரதமர் லாரன்ஸ் வாங்கின் அழைப்பை ஏற்று திரு மோடி சிங்கப்பூருக்கு வராரு. திரு மோடி சிங்கப்பூருக்கு வரது இது ஐந்தாவது முறை. 2018ஆம் ஆண்டுக்கு அப்புறமா அவரு சிங்கப்பூர் வரது இதுதான் முதல் முறை. செப்டம்பர் 5ஆம் தேதி திரு மோடிக்கு நாடாளுமன்றத்துல அதிகாரத்துவ வரவேற்பு அளிக்கப்படும். அதுக்கப்புறமா அதிபர் தர்மன் சண்முகரத்னம், பிரதமர் லாரன்ஸ் வாங் இருவரையுமே இந்திய பிரதமர் சந்திச்சு பேசுவாரு. பிரதமர் வாங், மூத்த அமைச்சர் லீ சியான் லூங் இருவரும் அளிக்கும் விருந்துகள்லையும் மோடி கலந்துக்குவாரு. ஓய்வு பெற்ற கௌரவ மூத்த அமைச்சர் கோச்சக் தொங்கையும் அவரு சந்திப்பாரு. வர்த்தக வட்டமேசை கூட்டத்திலையும் இந்தியாவில உள்ளக பயிற்சி பெற்ற சிங்கப்பூர் மாணவர்கள், பகுதி மின்கடத்தி துறை சார்ந்தோர் உள்ளிட்டவங்களோட கலந்துரையாடல்கள்லையும் பிரதமர் மோடி பங்கேற்பாரு. அவரோட இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், அரசாங்க அதிகாரிகள் உள்ளிட்டவங்களும் சிங்கப்பூருக்கு வர்றாங்க. இந்த மாதிரி முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.